தேவையற்றதை நீங்கள் இக்னோர் பண்ணவே வேணாங்க. அப்படிதான் அது உங்களுக்கு கண்ணுக்கு மறைஞ்சு தான் இருக்குது. அது நீங்கள் தான் தேடி போய் பார்க்குறீங்க தேவையில்லாததெல்லாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, மசாலா தோசை கரெக்டா சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டுலாம் முடிச்சிட்டிங்க, கை கழுவ போகிறீங்க, பக்கத்தில் தோசை சுட்டுனுக்குறான். கம்முன்னு வந்துருக்கணும் தானே நீங்கள். சுயங்கன்னு சத்தம் கட்டணும்னு எட்டி பார்த்தீங்க, தோசை எப்படி சுடுறாங்கன்னு பார்த்துடலாமேன்ட்டு. அவன் அக்கல்ல இருந்து எடுத்து அடிச்சான், உங்களுக்கு வாந்தி இங்கேருந்து வருது. புரியுதா? சாப்பிட்டு கை கழுவுற வரைக்கும் தேவையானது தானே. அங்க போன உடனே நீங்க என்ன பண்ணீங்கன்னா பக்கத்துல தானே கிச்சனுக்கு எட்டி பார்க்கலாமேன்னு பார்த்தீங்க, தேவையற்றது தானே. இதை ஏன் இக்னோர் பண்ணணும்னா உங்க வேலை அங்க கை கழுவு போனீங்க, கை கழுவு போனீங்களா கிச்சனை பார்க்க போனீங்களா? பக்கத்துல கிச்சன் வச்சுதான் தப்பா இல்லை. அப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா முடியுதுன்னா எதை வேணா செஞ்சிடலாம்னு பாக்குறீங்க, பக்கத்து தானே இருக்குதுன்ட்டு. தப்பு அங்க நடக்குது, அது உங்களுக்கு தேவையா பாருங்க. ஆனா நஷ்டம் எங்க நடக்குது பாரு. காசு கொடுத்துட்டீங்க, பில்லு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு, சாப்பிட்டும் முடிஞ்சாச்சு, இப்போ வாந்தி வருது, வாந்தியும் எடுக்கிறீங்க, நஷ்டம் யாருக்கு? தேவையில்லாத பண்ணதுனால தான். சரியா? ஆனா அங்க கிச்சன்ல தோசை சுட்டுனுக்குறாங்க, அவங்க சாப்பிட்டவங்களாம் நல்லா தான் சாப்பிட்டுக்கிறாங்க. நீங்க அப்புறமா இப்படி வரீங்க, இப்போ திரும்ப கையை விட்டு வெளியே வரீங்க, ரொம்ப பேர் ரொம்ப ருசியா சாப்பிட்டுக்கிறாங்க. ஸ்பெஷல் மசாலா அப்படின்னு கத்தின்னு போறான் அவன் சர்வர் திரும்ப, சாருக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா அப்படின்றான். உங்களுக்கு எப்படி இருக்கா? ஆனா இவ்வளவு கேட்ட பேர் கூட சாப்பிட்டு தானே இருப்பாங்க ஹோட்டலில் போய் ஸ்பெஷல் மசாலா. இப்போ என் பேச்சு இந்த இடத்துக்கு தேவையற்றது. உங்களுக்கு தேவையற்றது ஆட்டோமேட்டிக்காக மறந்து தான் இருக்கிறீங்க. எப்பவுமே நீங்க டாய்லெட்டு கழுவணும் ஞாபகத்தோட வாங்க தெரியுறீங்க. ம் அப்படியே எல்லாம் அல்வா வேறு வச்சு அவ்வளோ அழகாக சாப்பிட்டுறீங்க. இது கழுவுன இடம், இங்கே தான் இந்த விரல் விட்டு தான் கழுவணும், இங்கே எல்லாம் பட்டிருக்கோம் யோசனை இருக்கிறீங்க. இல்லை இல்லை எட்டுல எட்டாம் எப்படிலாம் விட்டு கழுவணும், இங்கெல்லாம் இருக்கும் நாத்தல் இதை அவ்வளோ பாருங்க. தேவையற்றது தானே. என்ன இது ஷார்ட் டைம் மெமரி, அது போயிடும். ஆனால் வாலண்டரி பண்ணலாம் தானே. இப்போ நான் பேசுகிற மாதிரி வாலண்டரி பண்ணலாம் தானே. வாலண்டரியாக கூப்பிட்டு வச்சுன்னு நஷ்டம் தானே.
புரியுதா? வாலண்டரி பண்ணும்போது நஷ்டம் தானே. நான் பேசும்போது என் பேச்சை உஷாரா கவனிச்சிங்கன்னா ஒரு அசிங்கமான வார்த்தை கூட உங்க காதுல கேட்கவே கேட்காது, சத்தியம். என் வீடியோவை உணர்வோடு நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அசிங்கமான வார்த்தை கூட உங்க காதுல கேட்கவே கேட்காது. இதை மீறி உங்க அசிங்கமான வார்த்தை உங்களுக்கு கேட்கணும்னா நீங்க என்ன பண்ணலன்னா, நான் பேசுறதை கவனிக்கல, நீங்க எப்படி பேசுறேன்னு கவனிச்சுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அசிங்கமான வார்த்தைங்க போய் விழுது. இதுதான் நடக்குது இங்க. அதனால தான் நான் அசிங்கமான வார்த்தையை பேசுறேன். நீ பேச்சை கவனிக்கிறியா, பேசுற விதத்தை கவனிக்கிறியா? தோசை ஓணுமா, தோசை சுட்ட விதம் ஓணுமா உனக்கு? அப்ப தேவை தோசை தானே தவிர தோசை எப்படி சுட்டாங்கன்னு எனக்கு தேவையில்லை. இதுன்னா அக்கல் அச்சான் பார்த்த மாவு என்ன கருமன்னு தெரியுமா உனக்கு? சொல்ல முடியாது, மூத்தத்தை கூட ஒரு வச்சிருப்பான். அக்கல் அடிச்சதுக்கே வாந்தி ஏத்தியே மூத்தத்துல அரிசி ஊற வச்சது என்ன பண்ண போற?
பழைய பரோட்டா.
பழைய பரோட்டாவா பாரு. அப்ப தேவையற்றது எனக்கு என்னன்னா, தேவையில்லாத உள்ள போய் தேவையில்லாத ஆராய்ச்சி பண்ணி நான் என்ன ஆகுறேன், சிக்கல்ல மாட்டிக்கிறேன். எனக்கு தேவையா பாரு. ஒரு கல்யாணம் பண்ண வரேன், ஒரு பொண்ணை பற்றி நான் ஆராய்ச்சி பண்றேன், காலேஜ் படிச்சிருப்பா, ஸ்கூல் போயிருப்பா, லவ் லெட்டர் எழுதிருப்பாருன்னா கட்டாயம் லவ் லெட்டர் எழுதிருப்பா, பார்த்துருப்பா, அவன் ஒருத்தன் பேசியிருப்பா, மாட்டிப்பேன். அப்புறமா தாட்டி விட்டு தெரிய வேண்டியதுதான், என் பொண்டாட்டி யாரையும் வச்சிருந்தான்னு. நிறைய பேர் அப்படித்தானே வந்தோம். நீ எப்படி, நம்ம எப்படி, நெஞ்சம் மெல்லம் அப்படித்தானே, எல்லாம் அப்படித்தான் இருக்கும். தேவையில்லை, இது தேவையில்லை தானே, தேவையில்லைன்னு தானே உனக்கு கடவுள் செஞ்சு வச்சுக்கிறான். என்ன பண்ற நீ போய் நோண்டி லுங்கு எடுத்து எல்லாத்தையும் பொருள் பார்த்துட்டு நீயாவே டென்ஷன் ஆகி வாந்தி ஏற்றுவிட்டு அடுத்தவங்களை வர வேடிக்கை பார்க்குற. ஐயோ எல்லாம் வாந்தி எடுக்காம சாப்பிட்டுக்கிறாங்களே, எங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்ப நாங்க பாட்டு நல்லா சாப்பிட்டுக்கிறோம், நீ நினைச்சிட்டு இருப்ப. இவங்கெல்லாம் முட்டாளுங்க வர, கரெக்ட் தானே? தேவையில்லாதெல்லாம் தெரிஞ்சு நீ நீ ஆயிட்டுக்கிற, நீ யாரு? அது பட்சம் என்ன ஆயிட்ட? அவன் பக்திமான் ஆயிட்டான், நீ யார் ஆயிட்ட? உனக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியும், நீ என்னவோ வேட்டுக்கிரகவாசி மாதிரியும், அவன் தான் இந்த பூமியில பிறந்த மாதிரியும், அவன் தான் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி சாமி கும்பிட மாதிரியும் மாதிரி நீ கும்பிட முடியாதா? பண்ணலாமா பண்ண முடியாதா? இப்ப தேவையானது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அதை பற்றி தேவையானதை தேவையற்றதா மாத்திக்கினியா? எதை படிச்சாலும் எதை பார்த்தாலும் எனக்கு தேவையானது என்ன? அதே அதே அக்கலச்சூர் பாக்குறாரு. அச்சா அச்சும் நமக்கு அக்னாரவே பாக்குறாரு அக்கலச்சூர். வேலை வேலை எல்லாம் காணாம போயிட்டா, நெருப்புல எல்லாம் காணாம போயிடும். அங்கே போய் அவர்கிட்டே புட்டு சாப்பிடுறாரு. எப்படிப்பா எது சரி? தோசை மாஸ்டர் பார்த்துட்டாரு, கண்ணச்சு கூப்பிடுறாரு. அது அக்கலட்சத்தை பார்த்துட்டாரு. நான் உள்ள போனேன், வடை சாப்பிட்றியான்றாரு.
புத்திசாலி உடனே டக்குன்னு கையை நீட்டி ஓகே வெளியே சொல்லாது. இவரோட தோசை போச்சு, இப்போ வடையை வர போயிருக்கோம். என்ன கரும இருந்தாலும் நமக்கு என்ன வந்து சாப்பிடும் போது ருசியா இருக்குதா, வெங்காயம் மாட்டுதா, மிளகு மாட்டுதா, ஓட்டை வடையில கரெக்டா ஓட்டை போட்டுக்கிறானா, மசாலா வடையில பருப்பு கரெக்டா இருக்குதா, இவ்வளவுதான் நமக்கு தேவை. சாப்பிட்டா நல்லா இருக்குது, அவ்வளவுதான். விட்டுவிட்டு இந்த பருப்பு எங்க செஞ்சாங்க சொல்லவே முடியாது. பருப்பு கரெக்டா கீழே அப்படியே உருவம் மலமா இருந்திருக்கும், அதுல வந்திருக்கும் பருப்பா. பெங்களூர் கண்டோன்மெண்ட்ல சவு சவு வந்திருக்கும், சவு சவு காய். எத்தனை பேர் சாப்பிட்டீங்களோ? நான் சாப்பிட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு அப்படித்தான் வருதுதான். இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ண என்ன ஆகுது? இதெல்லாம் இப்போ தேவையில்லாது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எப்படி எடுத்துன்னு போகக்கூடாதுன்னா அது உள்ள எடுத்துன்னு போய் வச்சுன்னு பிரித்து பார்த்தோம், அதை விட்டுணும், அது வேணாம் எனக்கு. எப்படி வந்ததுன்னுலாம் பார்க்கக்கூடாது. முட்டை ஐயோ சூத்துலேருந்து வந்ததுன்னு சாப்பிட்டு சாப்பிட முடியுமா? முட்டை சூத்துலேருந்து வந்தது, ஆம்லேட் போட்டு சாப்பிட முடியும்? ஒரே யோசனை ஆகிடும். ஐயோ கோழி எப்படியெல்லாம் தீ வர்றதுலேயே வந்துருக்கு. என்ன நினைக்கிறேன், ஓடு அது அங்கே மேட்டர் முடிஞ்சிச்சு, அவிச்சாங்க அங்கே மேட்டர் முடிஞ்சிச்சு. அது வர தீயெல்லாம் சாப்பிட்டுச்சு கோழி. பார்த்துட்டேன் சாப்பிடுவே முட்டைய. நிறைய பேர் கோழி கறியே சாப்பிட மாட்டாங்க. கோழி பாரு இது முருகருக்குன்ட்டு கோழி கறி சாப்பிட்றது இல்லை. இதெல்லாம் தேவையில்லாத தானே. கோழி கோழி சிம்பிள் கொடி பறக்குது இல்லை, முருகருக்கே. நீ கண்டி முருகர் பக்தர் இருந்தானாக்கா சேவல் சாப்பிடக்கூடாது. ஏன்? இதெல்லாம் தேவையில்லை, அதான் தேவையா? யோசிச்சு பாரு. இதுதான் கதை. இப்போ எப்படி சொல்லலாம்? இப்போ நீ சொல்லு, எது தேவையா எது தேவையில்லைன்னு. எது உனக்கு வெறுப்பும் சலிப்பும் தருமோ அதை என்ன பண்ணாத, கவனிக்காத. எதை பார்த்தா நீ வந்து கஷ்டப்படுவே அதை என்ன பண்ணாத, கவனி. அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை, விட்டுரு. இது சொல்லி தர வேண்டியது இல்லை. இப்போ நான் சொல்லிட்டு பேர் உனக்கு அவங்க மூளை நல்லா வேலை செய்யும், don't worry. இப்போ க்ளீன் ஆகிடுவேன்.